அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற மதுரை கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா இன்று நடைபெற்றது. மதுரையில் சித்திரை திருவிழா கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியிருந்தது. அதை அடுத்து நாட்களில் சிறப்பு பூஜைகளும் மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம், சுந்தரேஸ்வரர் மீனாட்சி திருக்கல்யாணம் ஆகியவை வழக்கமான உற்சாகத்துடன் இந்த ஆண்டு நடைபெற்றது. திருக்கல்யாணத்தை தொடர்ந்து நேற்று தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று காலையில் தொடங்கிய தேரோட்டத்தில் வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஏராளமானோர் குவிந்து மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரரை வணங்கியிருக்காங்க. இந்த நிலையில விழாவின் சிகர நிகழ்ச்சியான கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி இன்று காலை தொடங்கப்பட்டது. அங்கு நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை பட்டுடுத்தி தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் எழுந்தருளிருக்காரு. அழகர் ஆற்றில் இறங்கும் அந்த சமயத்தில் பக்தர்கள் அலைக்கடலென திரண்டு வந்து வழிபட்டிருக்காருங்க. கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டு பக்தர்கள் அலைக்கடலென திரண்டு வந்து வழிபட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை ஒட்டி பாதுகாப்பு பணியில 7000 காவலர்கள் ஈடுபட்டிருந்திருக்காங்க. மதுரை தல்லாக்குளம் கருப்பண்ணசுவாமி கோவிலில் இருந்து வந்த கள்ளழகரை லட்சக்கணக்கானோர் தண்ணீரை பீச்சி அடித்து வரவேற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பக்தர்களின் வருகையால் மதுரை நகரமே விழா கோலமாக காட்சி அளித்தது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமின்றி திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல பகுதிகளில் இருந்து பக்தர்கள் அதிக அளவில் குவிஞ்சிருக்காங்க. வைகை ஆற்றில் இறங்கிய நண்பகல் 12 மணி அளவில் ராமன் நாயர் மண்டபம் சென்றதாகவும் சொல்லப்படுது. அழகர் கோவிலில் விழாவில் 26ஆம் தேதி கருப்பண்ண சுவாமி கோவிலில் பிரியா விடை நிகழ்ச்சியும் தொடர்ந்து 27ஆம் தேதி அழகர் மலையில் உள்ள இருப்பிடத்தையும் அழகர் அடைவார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு பல அதிசயங்களை கொண்ட கோவிலாக தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் எழுவது மிகவும் ஆச்சரியத்திற்குரிய ஒரு வரவேற்கத்தக்க கூடிய ஒன்றாக தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருவிழாவை ஒட்டி அழகர் மலையில இருந்து மதுரைக்கு நேற்று புறப்பட்டார் கள்ளழகர். கள்ளழகரை எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவை நிகழ்ச்சி இன்று 3 மாவடியில் நடந்ததாகவும் சொல்லப்படுது. சித்திரை மாதம் மதுரை மாவட்ட மக்களுக்கு தீபாவளி தான். சித்திரை திருவிழாவில் அவர்களுக்கு தீபாவளி, மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குதல் என சைவ வைணவம் இணைந்து கொண்டாடப்படும் விழாக்கள்ல மதுரை மாநகரம் களைகட்டும். ஏன் அழகர் மலையில இருந்து இறங்கி வந்து வைகை ஆற்றில் இறங்குகிறார் என்பதற்கு புராண கதையே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கலாம். மதுரைக்கு வடக்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை கம்பீரமாக காட்சி தருகிறது. இங்கு சுந்தரராஜ பெருமாளாக எழுந்தருளிருக்கிறார் பெருமாள். அது மட்டும் இல்லாமல் பெருமாளை நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்க ஆத்திரமடைந்த துர்வாசகர் மாண்டுகோபவ எனும் சாபமிட்டிருக்காரு. உடனே தவளையாக போக சாப விமோசனத்தை வழி கேட்கும் போது தீர்த்த கரையில நீ தவம் பண்ணிருந்து கொண்டிரு, சித்ரா பௌர்ணமி மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என்று கூறியிருக்காங்க. அதன்படி வைகை கரையில தவளையாக தவம் கொண்டிருந்த முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்கவே கள்ளழகராக மதுரைக்கு வந்து வைகைகளை எழுந்தருளையா இருக்கிறதாகவும் புராண கதைகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தன் தங்கை மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் நடக்கும்போது செய்தியை கேள்விப்பட்ட அழகர் கள்ளழகர் திருக்கோலத்துடன் வந்து வைபவத்தை பார்க்க அழகர் மலையில இருந்து இறங்கி சகல கோலங்களுடன் மதுரையை நோக்கி வருகிறார். இதனிடையே அழகர் வரும் வழி எங்கும் பக்தர்கள் காட்சி கொடுப்பதால் தங்கையின் திருமணத்தை காண முடியவில்லை. அந்த சோகத்துடன் வைகையில எழுந்திருக்கிறார் என்கின்ற புராண கதையும் இருக்கு. வைகையில இறங்கும் பக்தர்கள் அருள்பாலித்த பின்னர் தனது பக்தரான மாண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்பினார் அழகர். வழிநெடுங்க வரவேற்பு பெற்றுக்கொண்டு வண்டியூர் போய் சேர்கின்றார் அழகர். சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ளும் கள்ளழகர் வண்டியூர் பெருமாள் கோவில வலம் வருவார். அதன் பிறகு சப்த வாகனத்துல புறப்பட்டு தேரூர் மண்டபம் வந்து சேர்வார். தேனூர் மண்டபத்துல தங்க கருட வாகனத்துல மாறும் அழகர் அங்கிருந்து மாண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் தந்ததாகவும் சொல்லப்படுது. நம்முடைய சேனல்ல ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்துல அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா ஸ்கிரீனை தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கோங்க. அழகர் எந்த வண்ணம் புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ற அந்த வருடத்துல நல்லது கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சல் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும் என்று சொல்லப்படுது. அது மட்டுமில்லாமல் வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்துல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருப்பதால ஆற்றில் இறங்கும் வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போகிறார் என பக்தர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. தல்லாக்குளம் பெருமாள் கோவில்ல இருந்து தங்க குதிரை வாகனத்துல வைகையை நோக்கி புறப்படும் முன்பு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து சூடி கொடுத்த நாச்சியாராகிய ஸ்ரீ ஆண்டாளின் மாலையை சாற்றிக் கொள்கிறார். ஸ்ரீ அழகர் ஆற்றுக்கு செல்லும் பொழுது முதல்ல வெட்டிவேர் சப்த ரதத்துல எழுந்தருளி, அது மட்டும் இல்லாமல் மைசூர் மண்டபத்துல இருந்து 1000 பொன் சப்த ரதத்துல எழுந்தருளும் காட்சியை காண கண்கோடி வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. தல்லாக்குளத்தை விட்டு தங்க குதிரையில் கள்ளழகர் கிளம்பியதுமே வைகை ஆற்றுல காத்திருக்கும் பக்தர்களின் ஆரவாரம் ஆரம்பமாகிவிடும். வைகையில் ஓடும் நீரில் நின்று கொண்டு தன்னை தரிசிக்க ஆவலுடன் காத்திருக்கும் பக்தர்களை காண ஆடி அசைந்து வருவதை காண்பதே தனி அழகுதான் அப்படின்னே சொல்லலாம். வைகையில இறங்கிய கள்ளழகர் மாண்டக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர். ஆற்றில் இறங்கிய அழகர் ஆற்றின் வழியாக வண்டியூர் போய் சேர்கிறார். கூடவே பக்தர்களும் அழகருடன் புறப்படுவாங்க. வண்டியூரில் பயண களைப்பு தீர்வதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ளும் அழகர் அங்குள்ள பெருமாள் கோவிலை வலம் வந்து அதன் பிறகு சப்த வாகனத்துல புறப்பட்டு தேனூர் மண்டபம் வந்து சேர்வார். தேனூர் மண்டபத்துல தங்க கருட வாகனத்துல மாறும் அழகர் அங்கு தன் வருகைக்காக தவம் செய்து கொண்டிருக்கும் மாண்டக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுப்பார். பிறகு தேனூர் மண்டபத்துல இருந்து மதுரை நோக்கி அழகர் ராமன் நாயர் மண்டகபடி மண்டபத்துக்கு இரவில் வந்து சேர்வார். அங்கு தங்குகிறார். இரவு முழுவதும் தசாவதார அலங்காரத்துல தோன்றி பக்தர்களுக்கு பரவசப்படுத்தும் அழகர் அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்குல தல்லா குளத்துல இருந்து சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்குமே வருவார். அன்றைய தினம் இரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் செய்யப்படும் பூப்பல்லக்கில் நடக்கக்கூடிய அதிகாலை பூப்பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழி நெடுங்க பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்தவாறு அழகர் கோவிலை சென்றறிவார். 16ஆம் நூற்றாண்டு வரை கள்ளழகர் அழகர் கோவிலில் இருந்து புறப்பட்டு அலங்காநல்லூர், தேனூர் ஆகிய ஊர்கள் வழியாக சோழவந்தான் வந்து அங்குள்ள வைகையாற்றில் இறங்கி பக்தர்களுக்கு சேவை சாத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் அனைவரையும் ஒன்று சேர்க்கும் விதத்துல திருமலை நாயக்கர் இந்த விழாவை மதுரைக்கு மாற்றி அமைத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மலையை விட்டு இறங்கும் அழகரை எதிர்கொண்டு அழைத்து மதுரை மக்கள் எப்படி வரவேற்பு கொடுத்தார்களோ அதே போல அவரை வழி அனுப்பும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மதுரை எல்லையான புதூர் 3ஆம் மாவடி பகுதிகளை திரண்டு நிற்பது சிறப்பு.
கள்ளழகர் மதுரைக்கு வர ஒரு வருடம் நாம் காத்திருக்க வேண்டும். இந்த அற்புதமான காட்சியை பக்தர்கள் இன்றைய தினமே கண்கொள்ளா காட்சியாக பார்த்து ரசிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.